வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய இலங்கை கப்பல் மூலம் போதைப் பொருள் கடத்தல். மீண்டும் தலை தூக்கியுள்ள கொரோனா வைரஸ். நல்லூரில் அசைவ உணவகத்துக்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம். பாலச்சந்திரனுக்காக குரல் எழுப்பிய சிங்கள சட்டத்தரணி, அச்சத்தில் அரசு. காசாவில் இஸ்ரேலின் அதிபயங்கர தாக்குதல், கொத்து கொத்தாய் பலியான உயிர்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள்.
சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங் பகுதிகளில் கொரோனா தொற்று அதிகரிக்க தொடங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங் பகுதிகளில் இருநூற்று ஐம்பத்தி ஏழு பேர் கொரோனா தொற்றுக்கு பாதிக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவர்கள் அனைவருக்கும் லேசான பாதிப்புகளே உள்ளதாகவும் கண்காணிப்பு பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங் பகுதிகளில் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வரும்போது கட்டாயமாக மாஸ்க் அணிய வேண்டும் என அரசு கட்டுப்பாடுகள் விதித்துள்ளது. மேலும் உலக சுகாதார அமைப்பு சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங்கில் தொற்று பரவுவது குறித்து தீவிரமாக கண்காணித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசு கட்சிக்கு சாராயத்துக்காக வாக்களித்தார்கள் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வெளியிட்ட கருத்து குறித்து யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா விசனம் வெளியிட்டுள்ளார். அத்துடன் கடற்றொழில் அமைச்சர் தமிழ் மக்களை தேசிய உணர்வு இல்லாதவர்கள் என்று இழிவுபடுத்தியதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அர்ஜுனா இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசு கட்சி என்பது வடக்கு மாகாணத்தினுடைய தமிழ் மக்களினுடைய இதயம். எங்களுடைய தேசிய தலைவர் உருவாக்கிய கட்சியொன்றை காசு, கசிப்பு, சாராயங்களுக்காக வாக்கிடுகின்றார்கள் என்று கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் சொன்னது இவ்வாறு இருக்கிறது. எங்களுடைய தமிழ் மக்கள் தேசிய உணர்வு இல்லாதவர்கள், எங்களுடைய தமிழ் மக்கள் தேசிய தலைவரின் பின்னால் பயணிக்காதவர்கள், எங்களுடைய தமிழ் மக்கள் சாராயத்துக்காக வாக்கெடுப்பவர்கள் என்று தமிழினத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக இருக்கிறது என தெரிவித்தார். நல்லூர் ஆலயத்துக்கு முன்பாக உள்ள பருத்தித்துறை வீதியில் அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்துக்கு எதிராக இன்று பிற்பகல் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சைவ அமைப்புகளின் ஏற்பாட்டில் நல்லூர் ஆலயத்துக்கு முன்பாக ஆரம்பமான குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் யாழ்ப்பாணம் மாநகர சபை வரை பேரணியாக முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு சிலர் மாநகர ஆணையாளரை சந்தித்து இது தொடர்பில் கலந்துரையாடியிருந்தனர்.
கடந்த பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் திகதிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு உட்பட சர்வதேச நாடுகளில் தமிழ் மக்களின் இனப்படுகொலைக்கான குரலானது சற்று மேலோங்கி காணப்பட்டது. வழமையாக காணப்படும் நினைவேந்தல்களை தாண்டி இம்முறை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்களானது தமிழ் மக்களுக்கான பல ஆதரவு கரங்களை குவித்திருந்தது. இதில் சர்வதேச நாடுகளானது தமிழ் மக்களுக்கு தந்த ஆதரவை பார்த்து அச்சத்தில் இருக்கும் அரசுக்கு தென்னிலங்கையிலிருந்து தமிழ் தரப்புக்காக ஒலித்துள்ள மற்றுமொரு குரலாலும் மேலும் அச்சம் பாய்ந்துள்ளது. அதாவது தமிழர் தாயகத்தில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் தென்னிலங்கையின் சிங்கள இளம் சட்டத்தரணி ஒருவர் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் இளைய மகன் பாலச்சந்திரனின் மரணத்துக்கு யார் பொறுப்பு என ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். இவ்வாறு தென்னிலங்கை தரப்பிலிருந்து தமிழ் மக்களுக்காக ஒரு குரல் ஒலிப்பது தற்போதைய அரசை பாரிய அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. காசா முனையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அறுபது பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேலிலிருந்து இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது பேரை பணிய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்திச் சென்றது. இதனை அடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகிறது. அதேவேளை பணிய கைதிகளிலும் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் இராணுவ நடவடிக்கை மூலமும் இஸ்ரேல் மீட்டுள்ளது. பணிய கைதிகளில் சிலர் ஹமாஸ் ஆயுத குழுவினரால் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. தற்போதைய நிலவரப்படி ஹமாஸ் ஆயுத குழுவின் பிடியில் இன்னும் ஐம்பத்தி ஒன்பது பேர் பணிய கைதிகளாக உள்ள நிலையில் இதில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.